வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, image analysis கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோட ஐடியா என்னென்னா, நம்ம ஒரு இமேஜ் அப்லோட் பண்ண போகிறோம். அப்லோட் பண்ணிவிட்டு இன்க்ளூடிங் நம்மளோட ப்ராம்ப்டையும் சென்ட் பண்ண போகிறோம். Like for example, analyse this இமேஜ்னு சொல்ல போகிறோம், or if any food item present இந்த image or something like that. So இந்த மாதிரி ப்ராம்ப்டை அனுப்பும்போது எல்எல்எம் மாடல் வந்து இமேஜ் அனாலிசிஸ் பண்ணி நம்ம ப்ராம்ப்ட்டுக்கு அடாப்ட் ஆகிற ஆன்சர் இமேஜில் இருந்தால் அது ரெஸ்பான்ஸ் பண்ண போகுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து, சோஃபார் நம்ம என்ன யூஸ் பண்ணோம் அப்படின்னா லோக்கல் மாடலை யூஸ் பண்ணோம். ஸோ நான் லோக்கல் லாமா 3.2 மாடல் யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து இமேஜ் அனாலிசிஸ்க்கு நான் ஜிபிடி மாடல் யூஸ் பண்ண போகிறேன். எகைன் நீங்கள் ஜிபிடி மாடல் யூஸ் பண்ணுறது வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம், இதுக்கு பே பண்ணணும் அவசியம் கிடையாது. ப்ளஸ் இதை நீங்கள் கனெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்டர்நெட் வேணும். ஏன்னா நம்ம ஜிபிடி மாடல் வந்து கிட்ஹப் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிபிடி மாடல், அந்த ஜிபிடி மாடலை தான் கனெக்ட் பண்ண போகிறோம். உங்களோட கிட்ஹப் அக்கௌண்ட் போனீங்க அப்படின்னா மார்க்கெட் பிளேஸ்ன்னு இருக்கும். இந்த மார்க்கெட் பிளேஸில் போயிட்டு மாடல்ஸை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா, இந்த கேட்லாக்ல பார்த்தோம் அப்படின்னா different type of models available. அதில் வந்து நம்ம சூஸ் பண்ண போகிறது வந்து GPT-4.1 model. இந்த மாடலை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாடலை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ இதில் ஹைலைட் பண்ணி பார்த்தோம்னா அந்த ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா text and image processing. So நம்மளோட இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிற இமேஜ் ப்ராசஸிங்க்கு இந்த மாடல் வந்து கரெக்டாக அடாப்ட் ஆகிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதை யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு டோக்கன் ஒன்று ஜென்ரேட் பண்ணணும். கிட்ஹப்பில் வந்து ஒரு டோக்கன் ஜென்ரேட் பண்ணணும். அந்த டோக்கன் பார்த்தோம் அப்படின்னா உங்களோட கிட்ஹப் ப்ரொஃபைலில் செட்டிங்ஸ்ங்கிற பேஜுக்கு போனீங்க அப்படின்னா ஸ்க்ரோல் டவுன் லாஸ்ட்டாக பார்த்தோம்னா டெவலப்பர் செட்டிங்ஸ்ன்னு இருக்கும். அதில் பர்சனல் ஆக்சஸ் டோக்கன், இதில் நீங்கள் எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த ஃபஸ்ட்டு ஒன்று சூஸ் பண்ணிக்கிறேன். இங்கே போயிட்டு ஜென்ரேட் நியூ டோக்கன் கிளிக் பண்ணணும். நீங்கள் ஆத்தென்டிகேஷன் எனேபிள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஆத்தென்டிகேஷன் என்ட்ரு பண்ணி வெரிஃபை பண்ணணும். ஒன்ஸ் வெரிஃபை பண்ண பிறகு ஒரு கோடு ஒன்று ஜென்ரேட் ஆகும். நீங்கள் ப்ராஜெக்ட் நேம் கொடுக்கணும், ஒரு கோடு ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த கோடு தான் வந்து நம்ம கிட்ஹப் டோக்கன். அந்த டோக்கனை யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம இந்த மாடலை கனெக்ட் பண்ண முடியும். ஓகே, ஸோ நான் அசியூம் பண்ணிக்கிறேன் நீங்கள் இந்த டோக்கன் ஒன்று ஜென்ரேட் பண்ணிட்டீங்க. இப்போது நம்ம கோடு எழுத போகிறோம். இதில் இன்னொரு கான்செப்ட் என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த ஏஜென்ட் யூஐயில் பார்த்தோம்ல செயின்லெட் கான்செப்ட், இந்த செயின்லெட் பேக்கேஜ் யூஸ் பண்ணி நம்ம சேட் பண்ணோம்ல, சேம் வே இங்கேயும் செயின்லெட் கான்செப்ட் யூஸ் பண்ண போகிறோம். இமேஜ் அப்லோட் பண்ணுறதுக்கு, இமேஜ் அப்லோட் பண்ணி நம்மளோட ப்ராம்ப்டை சென்ட் பண்ணுறதுக்கு சேம் கான்செப்ட் தான் யூஸ் பண்ண போகிறோம்.
ஸோ இதில் வந்து இன்னொன்று தெரிஞ்சுக்கலாம், செயின்லெட்டில் வந்து எப்படி ஒரு இமேஜ் அப்லோட் பண்ணால் எப்படி நம்ம அதை வந்து ரிட்ரீவ் பண்ணுறது, ஆர் ஃபைல் அட்டாச் பண்ணால் எப்படி ரிட்ரீவ் பண்ணுறது, அந்த கான்செப்டையும் நம்ம இதில் கவர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன க்ரியேட் பண்ண போகிறோம் அப்படின்னா, OpenAI chat completion மாடலில் நம்ம வந்து இப்போ அசிங்க்ரோனஸ் OpenAI class use பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாடலை கனெக்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ இங்கே நான் என்ன டிஃபைன் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மாடல் GPT model என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா GPT 4.1 model use பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இங்கே அவுட் சைடு ஜென்ரேட் பண்ணுங்க மாடலை இங்கே பாஸ் பண்ண போகிறோம். ஸோ OpenAI client பார்த்தோம் அப்படின்னா இங்கே agents dot asynchronous OpenAI async OpenAI. நம்ம இதில் வந்து என்ன செட் பண்ணோம் அப்படின்னா API key set பண்ணோம், URL set பண்ணோம். இது ரெண்டு தான் வந்து இந்த கிளாஸுக்கான மெயின் ஒன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து URL set பண்ண போகிறேன். ஸோ பேஸ் URL என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா https://models.inference.ai.azure.com. இதான் நம்மளோட வந்து பேஸ் URL. அதாவது வந்து GitHub இல்லை ரன் ஆகிட்டு இருக்க மாடலை கனெக்ட் பண்ணுறதுக்கான URL. இந்த மாடல் நேம் இங்கே ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நான் சொன்ன மாதிரி டோக்கனை பாஸ் பண்ணும், API key pass பண்ணும். இந்த API கீயை பாஸ் பண்ணுறதுக்கு API key equal to os.environment.get GitHub token. So இது என்ன os.environment.get GitHub token அப்படின்னா, இந்த GitHub டோக்கனை வந்து நான் என்னோட சிஸ்டமில் உள்ள என்வாயன்மெண்ட் வேரியபிளில் அசைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுலேருந்து ஃபெச் பண்ணிட்டு வரோம். நீங்கள் அப்படியும் டிஃபைன் பண்ணிக்கலாம், இல்லை லேர்னிங் பர்பஸுக்கு நீங்கள் டேரெக்டாக இங்கே API key assign பண்ணிக்கலாம். ஸோ இங்கே எதுக்கு நான் டிஃபைன் பண்ணேன்னா, என்ன ஒவ்வொரு வாட்டியும் வந்து அசைன் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. ஸோ டேரெக்டாக நீ வந்து என்வாயன்மெண்ட் வேரியபிளில் உள்ள GitHub டோக்கனில் அசைன் ஆகிருக்க வேல்யூ எடுத்து அசைன் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு பெனிஃபிட். செகண்ட் வந்து உங்களோட கீ வந்து யாரும் லீக் அவுட் ஆகாது.
ஸோ உங்களோட கீ வந்து செக்யூராக இருக்கும். இந்த பர்பஸ்க்கு தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஏபிஐ கீ வந்து என்வாயன்மெண்ட் வேரியபிளில் வந்து டிக்ளேர் பண்ணுறோம். Okay, so once API client ready ஆனப்ப வந்து நம்ம OpenAI chat completion model இங்கே பார்த்தோம்ல, ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்தோம்ல, OpenAI chat completion மாடலில் மாடல் டிஃபைன் பண்ணும், OpenAI client define பண்ணும். ஸோ இதை தான் வந்து நம்ம அங்கே யூஸ் பண்ண போகிறோம். So go to our main program. இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, model to agents dot OpenAI chat completion model. Model வந்து GPT model GPT 4.1 வந்துடும். OpenAI client வந்து நான் இந்த கிளைண்ட்டை யூஸ் பண்ணிக்கன்னு சொல்கிறோம். ஸோ இந்த கிளைண்ட்டில் வந்து நம்ம GitHub மாடலை கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டெப் வரைக்கும் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஏஜென்ட்டுக்கு வந்து என்ன பாஸ் பண்ணணும், நீ எந்த மாடலை யூஸ் பண்ணணும் பாஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுவும் சேம் வந்து ஓல்டு தான். இப்போ நம்ம இங்கே பாஸ் பண்ணியிருக்கோம்ல இந்த மாடலை யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சேம் அதான் OpenAI chat completion model use பண்ணிக்கணும்னு சொல்கிறோம். ஸோ இங்கே என்ன பண்ண போகிறோம், மாடல் OpenAI மாடலை யூஸ் பண்ணிக்கோ. That's it. So நம்மளோட மாடலோட கனெக்ட் பண்ணுறதுக்கான கோடு எல்லாம் எழுதியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, நம்ம ரன் டைமில் அட்டாச் பண்ணுற இமேஜை வந்து நம்ம ரீட் பண்ணணும். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் அதில் வரும், இந்த ஆர்குமெண்ட்டில் மெசேஜஸில் வரும். நான் ஏற்கனவே ஏஜென்ட் யூஐ கான்செப்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே பார்த்துங்க எப்படி ரீட் பண்ணுறதுன்னு. இப்போ நம்ம இதில் வந்து இமேஜ் ரீட் பண்ண போகிறோம். இந்த இமேஜ் ரீட் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே நெக்ஸ்ட் வந்து இந்த கண்டென்ட் எடுத்த பிறகு ஸ்ட்ரீம் இங்கே எடுத்த பிறகு images equal to file for file in message dot elementsல உள்ள if அதில் இமேஜ் இருந்துச்சு அப்படின்னா in file dot இந்த இமேஜ் ப்ராப்பர்ட்டியில் வந்து ஃபைல் நேம் இன்ஃபர்மேஷன் வந்துடும். இந்த ஃபைல் எங்கே ஸ்டோர் ஆகிருக்குங்கிற இன்ஃபர்மேஷன், ஃபைல் பாத் இன்ஃபர்மேஷன் வந்துடும். இந்த ஃபைல் பாத்தை வந்து நம்ம டேரெக்டாக இமேஜுக்கு பாஸ் பண்ணுவோம். இந்த ஃபைல் பாத்தை நம்ம டேரெக்டாக மாடலுக்கு பாஸ் பண்ண முடியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை பைட்ஸாக தான் பாஸ் பண்ணணும். ஸோ நம்ம இமேஜை வந்து ரீட் பண்ணி பைட்ஸாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கணும். இந்த பைட்ஸை தான் வந்து நம்ம மாடலுக்கு பாஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை பைட்ஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு, ஸோ பைட்ஸாக ரீட் பண்ணுறதுக்கு நான் இங்கே ஆல்ரெடி ஃபங்க்ஷன் எழுதியிருக்கேன், என்கோடட் இமேஜஸ் பேஸ் 64. இங்கே நம்ம ஃபைல் பாத்தை பாஸ் பண்ணோம் அப்படின்னா இது பேஸ் 64 என்கோடில் வந்து இமேஜ் பைட்ஸ் கன்வெர்ட் பண்ணி நமக்கு ஸ்ட்ரிங்காக ரிட்டர்ன் பண்ணும். பேஸ் 64 ஸ்ட்ரிங்காக ரிட்டர்ன் பண்ணும். இந்த ரிட்டர்ன் பண்ணுற ஸ்ட்ரிங்கை தான் வந்து நம்ம மாடல் பாஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் இங்கே இந்த ஸ்டெப்பில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இமேஜை ரீட் பண்ண போகிறேன்.
பேஸ் 64 இமேஜ் அப்படின்னு வச்சுக்கிறேன். இமேஜ்னு வச்சுட்டு இங்கே என்ன பண்ண போகிறோம், அந்த ஃபங்க்ஷன் கால் பண்ண போகிறோம். என்கோட் இமேஜ் பேஸ், இங்கே வந்து இமேஜஸ் ஃபஸ்ட் ஒரே இமேஜ் தான் ஹேண்டில் பண்ண போகிறோம். ஸோ அதான் ஃபஸ்ட் அரேயில் உள்ள இமேஜ் எடுத்துக்க போகிறேன், பாத். ஸோ இந்த பாத்தை பாஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, இமேஜை வந்து பைட் ஸ்ட்ரிங்காக கன்வெர்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இந்த பைட் ஸ்ட்ரிங்கை வந்து நம்ம வந்து எல்எல்எம் பாஸ் பண்ண போகிறோம். எல்எல்எம் பாஸ் பண்ணுறதுக்கு இங்கே நான் என்ன செட் பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே ரோல் செட் பண்ணுவோம். இந்த ரோல்ஸ் கான்செப்டை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. ரோல்ஸ்னால் என்ன, அதோட யூசேஜ் என்ன, எல்எல்எம்ங்கிறத பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டீட்டெயில் செட் பண்ண போகிறோம். ஸோ எவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து வேணும் இமேஜை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டீட்டெயில்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோ டிஃபால்ட் ப்ராப்பர்ட்டி ஆட்டோவில் போய் செட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஸோ நெக்ஸ்ட் வந்து இமேஜ் யூஆர்எல் செட் பண்ண போகிறோம். இமேஜ் யூஆர்எல், ஸோ என்ன இமேஜ் டைப்போ அந்த image type byte string. So இது வந்து இமேஜ் டீட்டெயில். நெக்ஸ்ட் வந்து நம்ம ப்ராம்ப்டையும் சென்ட் பண்ணணும்ல. ஒன்ஸ் இமேஜ் அப்லோட் பண்ணிட்டு நம்மளோட ப்ராம்ப்ட்டும் அதில் சென்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் ஆர்குமெண்ட்டாக ரோல் யூசர் மெசேஜ் கண்டென்ட், அதாவது நம்ம ரன் டைமில் டைப் பண்ணுற ப்ராம்ப்டையும் வந்து இங்கே அசைன் பண்ணிட்டோம். ஸோ அவ்வளோதான். இந்த இன்புட் எங்கே பாஸ் ஆகும்? ஏஜென்ட்டுக்கு பாஸ் ஆகும். ஏஜென்ட் வந்து நம்ம அட்டாச் பண்ணியிருக்க மாடல், அதாவது OpenAI chat completion உள்ள ஜிபிடி மாடலை கனெக்ட் பண்ணி நமக்கு டேட்டா சென்ட் பண்ண போகுது. Okay, so rest of the code remain same தான். ஸோ இதை சேவ் பண்ணிவிட்டு இப்போ இதை ரன் பண்ணுவோம். இந்த ஃபைல் வேணால் go to terminal, new terminal, command வந்து செயின்லெட் ரன், எந்த ஃபைல் நேமோ அந்த ஃபைல் நேமு ரன் பண்ணுறோம். அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. Welcome to image analysis agent. இந்த பாட்டம்ல பார்த்தோம் அப்படின்னா அட்டாச்மெண்ட் ஐக்கான் இருக்குது. இந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து இமேஜ் அப்லோட் பண்ணலாம். ஸோ நான் ஃபுட் உள்ள இமேஜ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா extract all the information in this image அப்படின்னு சொல்கிறோம்.
இப்போ நான் அட்டாச் பண்ண இந்த ஃபுட் இமேஜ் மாடலுக்கு சென்ட் ஆகிருக்கு. இப்போ மாடல் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி டேட்டா வந்து எடுக்க போகுது. ஸோ நம்ம மீன் டைம் அப்ளிகேஷன் போகிறோம். ஸோ இது ஓகே. பக் என்னன்னா unhandled item type or structure role detail auto image URL. So நம்ம ஸ்ட்ரக்சர் பண்ண இங்கே ப்ராப்ளம். ஆக்சுவலாக இது வந்து கண்டென்ட்டில் வரணும், நான் டைரெக்டாக அசைன் பண்ணிட்டேன். ஸோ அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே என்ன சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னா ரோல் யூசர் இங்கே சேஞ்ச் பண்ண போகிறோம். என்ன சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டென்ட். ஸோ இங்கே அசைன் பண்ணி ஒன்று ஒன்றா டைப் என்ன டைப் பாஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம டைப் பாஸ் பண்ணுறது வந்து இமேஜ். ஸோ இன்புட் வந்து இமேஜ். நெக்ஸ்ட் வந்து டீட்டெயில்ஸ், எவ்வளோ டீட்டெயில் வேணும், டீட்டெயில் வந்து ஆட்டோ தான். அதுக்கப்புறம் இமேஜ் URL assign பண்ணியாச்சு. ஸோ நமக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் தேவையில்லை, இதை டெலிட் பண்ணிடுவோம். ஸோ ஃபைன், இப்போ கரெக்டாக இருக்கும். கோ டு டெர்மினல், அப்படி ரன் பண்ணுறோம். செயின் லைட் இந்த ஃபைல் அந்த ஃபைலை ரன் பண்ணுறோம். எகைன் சேம் இமேஜ் அப்லோட் பண்ணுவோம். Just any food item is present in this இமேஜ்னு கேட்குறோம். In this image. So இதை சென்ட் பண்ணுவோம். Go to Visual Studio Code back. இப்போ அந்த இஷ்யூ கான். இப்போ இன்ஃபர்மேஷன் வந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம யூஐக்கு போகிறோம். ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா நம்ம இமேஜ் அப்லோட் பண்ணதுக்கு ரிலேட்டடாக நான் என்ன கேட்டிருக்கேன், எனி ஃபுட் ஐட்டம் இந்த இமேஜில் இருக்கான்னு கேட்டிருக்கேன். ஸோ அது என்ன எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுது, சால்மன் மீன் இருக்குது, அதில் வந்து லெமன் இருக்குது. இது மாதிரி டீட்டெயிலாக வந்து அதை பற்றி கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் எப்படி ஒரு இமேஜ் அனாலிசிஸ் பண்ணுறதுன்னு. இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ நான் நெக்ஸ்ட் ஐட்டம் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன். For example like explain more about like cooked salmon fillet அப்படின்னு கேட்குறேன். ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஆக்சுவலாக அப்ளிகேஷன் போய் பார்த்தோம் அப்படின்னா இமேஜ் பார்த்து டிடெக்ட் ஆகலை. ஸோ இது வந்து எரர் த்ரோ பண்ணுது. ஏன் அப்படின்னா நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கம்ப்ளீட் ஃபங்க்ஷன் இமேஜ் அப்லோட் பண்ணுறது, ப்ராம்ப்ட் பண்ணுறது எல்லாம் ஒரே ஃபங்க்ஷனில் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து ப்ராம்ப்ட் சென்ட் பண்ணும்போது என்ன ஆகும்? மறுபடியும் இது வந்து இமேஜ் வந்து ரீட் பண்ணும். இது இமேஜஸ் இருக்கான்னு பார்க்கும், இருக்காது. ஸோ இங்கே வந்து எக்ஸப்ஷன் த்ரோ பண்ணுது. ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்லைட்டாக சேஞ்ச் பண்ண போகிறோம். என்ன சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒன் டைம் இமேஜ் அப்லோட், நம்ம அன்டில் வந்து நியூ சேட் போகிற வரைக்கும் நம்ம எந்த ப்ராம்ப்ட்ஸ் பண்ணாலும் இந்த இமேஜ் ரிலேட்டடாக தான் வந்து அந்த ப்ராம்ப்ட் வந்து ஒர்க் ஆகும். அது மாதிரி நம்ம ப்ரோக்ராம் வந்து மாடிஃபை பண்ண போகிறோம். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.